ஹை ஹலோ welcome. நான் இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் சுடர் ஒழுங்காக சொல்லிவிடு, சாவி வந்து எங்கே? நான் அந்த ஃபைலில் வந்து எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணிட்டேன், எல்லா சைட்லையுமே வந்து பார்த்துட்டேன். உனக்கு நான் வந்து அப்பயே வந்து இந்த ஃபைலில் வந்து தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன், எல்லாமே வந்து பண்ணேன். ஆனால் நீயும் அந்த ஃபைலில் தான் வந்து இருக்குது அப்படின்னலாம் வந்து சொல்லி சொன்னேன். ஆனால் அந்த ஃபைலில் வந்து சாவியே வந்து கிடையாது. ஒழுங்காக வந்து என்னை சீட் பண்ணணும்னு நினச்ச உன்னை மொத்தமாக வந்து முடிச்சிட்ருவோம், ஒழுங்கு மரியாதையாக வந்து உண்மையை வந்து சொல்லிவிடு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரகு வந்து கேட்குறாரு. ஆனால் நம்ம சுடர் இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இல்லை ரகு, நான் அதில் தான் வந்து வச்சேன், சாவி வந்து அதில் தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சொல்லி சொன்னேன். நான் கண்டிப்பாக வந்து அந்த ஃபைலில் வந்து எடுத்து வந்து வச்சேன். கதிரேசன் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது என்னுடைய ரிப்போர்ட் பேஷண்ட் ரிப்போர்ட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசனுக்கு தெரியாமல் நான் வந்து எல்லா வேலையும் வந்து பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து இல்லையே, நான் தான் வந்து பார்க்குறேனே, எனக்கு என்ன தெரியாதா? நான் வந்து பார்த்தது வந்து உனக்கு வந்து புரியாதா? உன் கண்ணு முன்னாடி தானே வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரகு வந்து கேட்குறாரு. சரி ஓகே, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த சாவியை வந்து கொடுக்கறதுக்காக தான் வந்து சுடர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்து தான் அந்த போலி ரேணுகாவை என்னென்ன பிளான் போடுறா பார்த்தீங்களா, எப்படி எப்படியெல்லாம் வந்து மொத்தத்தையும் வந்து ஆட்டியை போட்டுட்டு வந்து வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடலாம், எல்லாத்தையுமே வந்து கதிரேசனுடைய லாக்கரில் இருக்கிறத வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு வந்து சுற்றிக்கிட்டு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு சுட்டி குழந்தை எங்கே போனாலும் வந்து ஒரு சுட்டி குழந்தை வந்து ஒரு வேலையை வந்து காட்டி விட்டுறாங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கதிரேசன் இருந்துட்டு மல்லியும் கதிரேசனும் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அந்த ரிப்போர்ட்டை வந்து பேக்கை. அந்த பேக்லேயே வந்து கதிரேசன் வந்து பார்த்திங்கன்னா ரிப்போர்ட்டை வந்து எடுக்கும்போது அந்த பேக்லேயே வந்து பார்த்திங்கன்னா கீ வந்து விழுந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பேக்கை வந்து வெளியே வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து வெளியே வந்து வச்சுட்டு வந்து உக்காந்துட்டு இருந்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த சுடர் தான், அந்த போலியான ரேணுகா தான் வந்து வெளியே வந்து உக்காந்துட்டு வந்து வச்சுட்டு உக்காந்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, குழந்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பக்கத்துலேயே வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை தான் வந்து வேலையை வந்து காட்டிட்டு வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து விளையாடிட்டு இருந்தது. பேக்கில் அது இதில் கையை வந்து விட்டுட்டு இருந்தபோது வந்து அந்த கீயை வந்து எடுத்துகிட்டு வந்து வந்துருச்சுங்க. ஸோ அந்த கீயை வந்து எடுத்துகிட்டு வந்ததுனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு வந்து எங்கே போச்சு அந்த கீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவ வந்து கீயை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இங்கே வந்து வந்தான். ஆனால் இந்த குழந்தை வந்து பண்ணதுனால வந்து கண்டிப்பாக வந்து அந்த கீயுமே வந்து மறுபடியுமே வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாலுமே வந்து அந்த கீ வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வந்துருச்சுங்க. சரி ஓகே, யாரா அந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யாரா அந்த குழந்தை, ஏன் நான் தாண்டா அந்த குழந்தை, ஏ யாரா அந்த குழந்தை, ஏ நீ தாண்டா அந்த குழந்தை அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்பவே வந்து சூப்பராக வந்து பண்ணி விட்டுட்டாங்க. எப்படியோ வந்து ஒரு குழப்பத்தை வந்து உண்டாக்கிட்டு வந்து போயிடுச்சு அந்த குழந்தை. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இருந்துக்கிட்டு ஏய் வாடி போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துக்கிட்டு வந்து போகிறாங்க.
என்னத்துக்கு தான் அந்த குழந்தைய வந்து அப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரில. இருக்கிறதுலே வந்து ஒரு நல்லதை வந்து பண்ணி விட்டுருக்கு அந்த குழந்தை. அந்த குழந்தைய வந்து இப்படி வந்து இழுத்துக்கிட்டு வந்து போகிறாங்களே அப்படிங்கிறபோது வந்து ஒரு மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா, இல்லை அவங்களுடைய வேலை வந்து ஹாஸ்பிட்டல் வந்து வேலை வந்து முடிஞ்சது, அதனால் வந்து குழந்தைய வந்து கூட்டிக்கிட்டு வந்து போகிறாங்க. சரி ஓகே, மறுபடியும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த கார் டிரைவரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரகு, சுடர், இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கூட்டு கலவாணிங்க தான் போல். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன சொல்கிறாங்க சுடர் வந்துட்டு, ஏய் அந்த பேக்கில் வந்து பார்த்தியாடா, அந்த பேக்கில் வந்து இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும். இல்லைக்கா நான் வந்து தெளிவாக வந்து பார்த்துட்டேன், அந்த பேக்லேயுமே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கார் டிரைவர் வந்து சொல்கிறான். அப்போது பேக்கில் வந்து இருந்ததை அந்த குழந்தை வந்து எடுத்துக்கிட்டு வந்து போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா வந்து சாவி வந்து இருக்கும், அது வந்து இருக்கும், இது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களால வந்து நம்பி எந்த வேலையும் வந்து செய்ய மாட்டாங்க. சரி ஓகே, இப்போ வந்து ரகு வந்து கண்டிப்பாக வந்து உன்னை நம்பினாலாம் வந்து என் கழுத்தை வந்து அறுத்துக்கிட்டு நீ வந்து தனியாக வந்து போயிடுவ, உன்னுடைய ஷேருக்காக தான் வந்து நீ வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கியா, நீ வந்து என்ன நினச்சிட்டு வந்து இந்த வேலையை வந்து செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரிய வருதா இல்லையா, நீ வந்து எந்த இடத்துல வந்து கையை வைக்கிற, எந்த இடத்துல வந்து காலை வந்து வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சமாச்சும் வந்து யோசிச்சு பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் நீ வந்து மாட்டிக்கிட்டேன்னா வந்து உன்னை வந்து காப்பாற்ற வேண்டியது வந்து நாங்களாக தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நீ வந்து எங்களுக்கு எதான வந்து தராமல் நீ வந்து பிளானை வந்து நீயே மட்டும் போட்டுக்கிட்டு மாட்டிக்கிட்டேன்னா கண்டிப்பாக வந்து உனக்கு வந்து ஒரு பர்சன் கூட வந்து உதவி பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் வந்து வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரகு இருந்துட்டு ஸ்ட்ரிக்டாக கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லிட்டாருங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் பேக்கில் வந்து கீயும் இல்லை, அதுக்கப்புறம் வந்து அந்த ரிப்போர்ட்லேயும் வந்து கீ இல்லை. இப்போ என்ன தான் பண்ணுறது, எப்படி சொன்னாலே வந்து இவங்க வந்து நம்ப போகிறதில்ல. நான் வந்து அந்த இதில் தான் ரிப்போர்ட்டில் தான் வந்து வச்சேன், கண்டிப்பாக எனக்கு வந்து நல்லாவே வந்து ஞாபகம் இருக்குது, நான் அதில் தான் வந்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுடர் வந்துட்டு சொல்கிறாங்க. எதில் தான் நீ வந்து வச்சாலேயும் வந்து ஒன்றும் வந்து வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுடர் வந்துட்டு ஒரு யோசனையை வந்து கொடுக்குறாங்க. என்ன யோசனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, பேசாமல் வந்து நான் வந்து ஒரு ஐடியா வந்து தரேன், அந்த ஐடியா படியாச்சும் வந்து நம்ம வந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கதிரேசனுடைய பொண்ணை வந்து கடத்திடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கதிரேசனுடைய பொண்ணை வந்து கடத்தினா வந்து கீ வந்து கிடச்சிருமா, என்னங்க இது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு இதுவாக வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தோணும். ஆனால் இது வந்து முட்டாள்தனம் இல்லைங்க, கம்பல்சரி வந்து கதிரேசனை வந்து கடத்திக்கிட்டால் கண்டிப்பாக வந்து கதிரேசனுடைய பொண்ணை வந்து கடத்திட்டா வந்து கதிரேசன் வந்து பயந்துக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து கொடுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் வந்துருக்கு. அது இல்லாமல் கடத்திட்டா வந்து இந்த கொட்டேஷன் வந்து கேட்குறதுக்கான இது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வரும். ஓ, இதுக்காக தான் வந்து அதெல்லாம் வந்து பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வரும். அதுக்கப்புறம் வந்து யார் மேலே வந்து டவுட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி மேலேயும் அதுக்கப்புறம் நிஷா மேலேயும் ரஞ்சிதா மேலேயும் இவங்க மேலே வந்து ஒரு டவுட் வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.